வாடா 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 வாடா. ஏண்டா வல்லாளகண்ணன் தம்பி பூபாலகண்ணனை அழித்து ஒழித்து விட்டேன்.
ஐயா ஏ ஒழித்துட்டீங்க ஒழித்துட்டீங்க.
என்ன இது பேரிரைச்சல் கேட்கிறது?
பேரு
பச்சியா பச்சியா பச்சியா.
பஜ்ஜியில போண்டா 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 தொன்றது மேலே தீனி மாடு. இப்ப இங்க எதுக்கு வந்த பஜ்ஜி பத்தி பேசுகிறா?
தேவலோகம் தானே. இங்க வந்தா கை காலெல்லாம் உதல எடுத்துக்குது.
ஏண்டா
அங்க ஒருத்தவன் மெலிசா ஒருத்தவன் வச்சுக்கிறான்.
மெல்லிசா இந்த பற்றிய
அவனை பார்த்தா எனக்கு வேலை வளர்த்து போகுது.
எதுக்கு?
இதுதான் தேவலோகமே. நான் அந்த ஓரமா நின்னுங்கிறேன். இப்போ தேவதனை பார்த்துட்டு சத்தமா எனக்கு ஒரு குரல் கொடு.
நீ இங்கே நின்னுங்கிற, நான் போய் பார்த்துட்டேன்.
சத்தமா ஒரு குரல் கூடா.
சத்தமா இப்ப பாரு.
ஆ யாரு சத்தமா எனக்கு நான் குரல் கொடுக்குறேன்.
ஓஹோ, என்னடா அதுங்கட்டி குரல் கொடுக்குறா? சத்தமா
நீங்க போங்க. சத்தமா நீ கூப்பிடு.
தேவேந்திரா,
நீ அதே அந்த குந்துடா.
அதே அத்த குந்துடா. அடே இந்திரா.
ஐயோ யோ யோ யோ, நல்லா தானே அங்க சாப்பிட்டேன் அங்க.
ஆமா.
சும்மா கூப்பிடும் போது பொத்திருக்கே வந்து வேத்த இல்லையா?
அப்படியா? நீ கூப்பிடு பார்க்கலாம்.
நான் கூப்பிடுறேன் பாரு.
ஐயா என்ன?
தொண்டை சரியில்லைங்க. வரும்போது தான் அங்கே திண்டியாத கூட மாத்திரை வாங்கி கொடுத்தாரு பெட்டிக்காரன். அதை போட்டால் அப்பதான் கொஞ்சம் தரக்குன்னு பார்த்தா அதுவும் தரக்கு. நல்ல கம்பெனி மாத்திரை தான் அது.
சரி கூப்பிடு.
கம்பெனி மாத்திரை தான் சார்.
என்ன கம்பெனி மாத்திரை?
நல்லா அதை சீட்டில் எழுதி கொடுத்தாரு.
என்னடா கம்பெனி மாத்திரை?
என்ன மாத்திரைன்னு கேட்குறீங்களா?
என்ன மாத்திரை?
செக்ஸ் மாத்திரை.
சரினா நீ ஜெயிச்சு சாவு போறாது வந்தா
டேய் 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 கூப்பிட மாத்திரா
செக்ஸ்
நீ தானே எழுதி கொடுத்த இங்கிலீஷில் செக்ஸ் மாத்திரைன்னு.
அருண் கட்ட மிக்ஸ் மாத்திரடா அது.
விக்ஸ் மாத்திரையா அது?
அம்மா தாலி அறக்கு செக்ஸுக்கு
அதான்பா கடையில் அந்த வேலை செய்கிற மாத்திரை காட்ட பண்ணி என்ன ஏற இறங்க பார்த்தான் அந்த ஆளு.
என்னன்னு
இந்த மாத்திரை மாதிரி எதுக்கு விக்ஸ் மாத்திரையா?
டேய் சண்டைக்கு போக சொல்லுவாடா, இதெல்லாம் பேசுவாங்க. பெண்களை வைத்து பிழைப்பு நடத்திய ஒரு பேடி பயல்.
பீடி பயலு
அட சனியை சும்மா டேய் பேடி.
பேடியா? ஆவாடா.
அது என்ன அப்படி அப்படி போட்டு என்ன
இந்த முடி வச்சுக்கிட்டு என்ன அழகாக இருக்குது உனக்கு?
இது எப்படி போடுவாங்க?
டேய் சனினா,
மணிமுடி இப்படி போடுவாங்களா? இப்படி மணிமுடி போட்டு எந்த தெய்வத்துக்கு ஏறுவேன்?
அதனால
இப்படி போட்டாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பு.
ஏ மூதேவி என்ன பாதுகாப்பு?
இப்படி போடாம பாதுகாப்பு. மழை பெஞ்சா மூஞ்சில சாரில் அடிக்காது.
ஏ சனினா, அதுக்காரா இது எப்படிப்பட்ட வைரம் தங்கம் பவளம் முத்து என்று சொல்லக்கூடிய கற்களால் பதிக்கப்பட்ட மவுலிடா இது.
இதை தான் நான் கேட்டுங்க.
எதுக்கா?
யூரியா போடுறதுக்கு.
டேய் சனினா,
அந்த மணி நசுக்குவாப்பா, அவர் கடைக்கு போயிடுவார். அந்த மணி நசுங்க அப்படின்னு சீக்கிரம் கடைக்கு போயிடலாம் வாங்க.
டேய் டேய் பையா, டேய் இதனுடைய மரியாதை என்னன்னு தெரியுமா?
தெரியாதுங்க.
இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்டவன் ஈஸ்வரனுக்கு இதை தாண்டா முதல்ல பேருக்கு முன்ன வைக்கிறாங்க, மௌலீஸ்வரர்.
மௌலிகேஸ்வரர். ஓ, அப்ப இதை விட்டாம போடணும் அப்போ.
சனின சனின, ஏய் என் முகத்துல போய் காத்து நீ போய் எட்டம்.
சரிதாங்க.